அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய தீன்தாரிகளே, இங்கே பதிவிடப்பட்டுள்ள இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு தாய் தன் இரண்டு குழந்தைகளை கையில் பிடித்துக் கொண்டு கிணற்றிலே நிற்கிறார். அங்கே எதிர் திசையிலே ஒரு வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறாள். அந்த ரீல்ஸ் மோகத்தினால் வீடியோவில் புது புது விஷயங்களை காட்ட வேண்டும், மக்களை கவர வேண்டும் என்பதற்காக வேண்டி தன் இரண்டு குழந்தைகளை கிணற்றிற்கு மேலே இருந்து கொண்டு ஒற்றை கையிலே பிடித்துக் கொண்டு இரண்டு குழந்தைகளையும் அப்படியே கிணற்றிற்கு கீழே இறக்குகிறார். கிணற்றிற்கு கீழே இறக்குகிறார். அதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே உள்ளமெல்லாம் பதறுகிறது. ஒரு கணத்திலே கையை விட்டு விடுவானோ, குழந்தை கீழே விழுந்து விடுமோ, ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு விடுமோ, உயிர் சேதம் ஏற்பட்டு விடுமோ என்பதாக நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் பதறிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தாய் அசால்ட்டான முறையில், அலட்சியமான முறையிலே சிரித்துக் கொண்டு ஆடிக்கொண்டு தன் குழந்தைகளை கீழே இறக்கி இறக்கி விளையாடுகிறாள். ஒரு கட்டத்தில் ஒரு குழந்தை தன்னுடைய சட்டையை தூக்கி பார்க்கிறான், தன் ஆடையை தூக்கி பார்க்கிறான். அவ்வாறு இறக்குகின்ற பொழுது அந்த குழந்தையினுடைய வயிற்று பகுதியிலே கொஞ்சம் அந்த கற்கள் கீச்சி விடுகிறது. அதனுடைய வலி பொறுக்காமல் அவன் கீழே குனிந்து பார்க்கிறான். அதையும் தாய் பார்க்கத்தான் செய்கிறாள், ஆனால் கண்டும் காணாமல் இருக்கிறாள். இங்கே சொல்ல வருகின்ற விஷயம் என்னவென்று தெரியுமா? இது விளையாட்டா அல்லது வீரமா அல்லது இது கலையா? ஆனால் இதை அசால்ட்டான முறையிலே ஒரு பெண் இவ்வாறு செய்கிறார் என்று சொன்னால் இது என்னவென்று சொல்வது? இது ரீல்ஸ் மோகம் என்று சொல்வதா? என்னவென்று சொல்வது? பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக வேண்டி மக்கள் எல்லாம் நம்மை ஊர்ந்து கவனிக்க வேண்டும், ஏதோ புதிதாக வீடியோ போடுகிறாய் என்று என்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு தாய் தன் இரண்டு குழந்தைகளை அடமானம் வைக்கிறார் வீடியோக்காக வேண்டி. இது சாகசமா? இல்லை இல்லை, ஒரு உயிரை போக்கக்கூடிய ஒரு துர்காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஒரு கணம் கை தவறினா என்னவாகும்? ஒரு கணம் நிதானம் தவறினா என்னவாகும்? ஒரு கணம் கவனம் சிதறினால் என்னவாகும்? ஒரு உயிர் பலி போய்விடும் அல்லவா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னல்லாஹ சாயிலுன் குல்ல ராஇன் அம்மா இஸ்தர்ஆஉ. நிச்சயமா அல்லாஹ் நாளை மறுமை நாளையிலே ஒவ்வொரு நபர்களிடத்திலும் அவர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட ஒவ்வொன்றை பற்றியும் ஒவ்வொரு நபர்களை பற்றியும் கேட்பார். குழந்தைகளை பற்றி கேட்பார், கணவன் மனைவியை பற்றி கேட்பார், அண்ணன் தம்பிகளை பற்றி கேட்பார், தாய் தந்தைகளை பற்றி கேட்பார். இவர்கள் விஷயத்தில் நீ எப்படி நடந்து கொண்டாய்? நல்ல முறையில் நடந்து கொண்டாயா? அவர்களை நல்ல முறையில் பேணினாயா? குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாயா? அவர்களை நல்ல முறையில் பாதுகாத்தாயா என்பதாக அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே ஒவ்வொரு நபர்களிடத்திலும் இந்த கேள்வியை கேட்பான் என்று சொல்லிவிட்டு மேல் நபிகள் சொல்வார்கள், அம் வையஅ, அவர்கள் விஷயத்தில், அமானித விஷயத்தில் நீ நல்ல முறையில் பாதுகாத்தாயா அல்லது அவர்களை நீ வீணடித்தாயா என்பதாக நாளை மறுமையிலே நம்மிடத்தில் கேள்வி கேட்பான் என்பதாக முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எனவே இது போன்ற காரியங்களில் குறிப்பாக யாரும் ஈடுபடக்கூடாது என்பதை தாண்டி முஸ்லிம்கள் அறவே ஈடுபடக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தில் தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் பதிவிடுகிறேன். அன்பிற்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை விஷயத்தில் எந்த அளவிற்கு பேணுதலோடு பாதுகாப்போடு நடந்திருக்கிறார் என்பதற்கான ஒரு சான்றை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். ஷத்தாத் என்ற ஒரு சஹாபி அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகைக்கு வந்தார்கள். அவ்வாறு வருகின்ற பொழுது தன்னுடைய கையிலே இரண்டு பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இரண்டு குழந்தைகளை சுமந்து வந்தார்கள். அவ்வாறு வருகின்ற பொழுது இகாமத் சொல்லப்பட்டு விட்டது. இகாமத் சொல்லப்பட்டவுடன் அந்த இரண்டு குழந்தைகளும் இறக்கி மெஹராபுக்கு அருகிலே விடுகிறார்கள். தக்பீர் கட்டப்படுகிறது. நபியர்கள் தொழுகை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நபியர்கள் அவ்வாறு தொழுகை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு சஜிதாவிலே நபி அவர்கள் நீளமாக இருக்கிறார்கள். நபி அவர்கள் எழுந்திருக்கவே இல்லை. ஒவ்வொரு சஹாபாக்கள் நினைக்கிறார்கள், என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதாக ஒவ்வொரு சஹாபாக்களும் திகைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், மற்ற நாட்களை விட, மற்ற தொழுகையை விட அந்த தொழுகையிலே உள்ள அந்த சைதாவிலே நபி அவர்கள் எழுந்திருக்காமல் நீண்ட நேரம் சைதா செய்து கொண்டே இருக்கிறார்கள். எனவே இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஷத்தாத் ரலியல்லாஹு அவர்கள் இங்கு என்ன நடக்கிறது, ஏன் தாமதமாகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி தலையை கொஞ்சம் உயர்த்தி பார்க்கிறார்கள். அங்கு பார்த்தால் நபியுடைய பேர குழந்தைகளில் ஹசன் ஹுசைன் ஆகிய இருவர்களில் ஒருவர் நபியுடைய முதுகிலே இருந்து கொண்டிருக்கிறார். எனவே நபி அவர்கள் அப்படி அப்படி இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் அவர் சஜிதா நிலைக்கு சென்று விடுகிறார். கொஞ்சம் நேரம் கடக்கிறது, தொழுகை முடிகிறது. சஹாபாக்கள் எல்லாம் நபியிடத்தில் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்ன நடக்கிறது, ஏன் இவ்வளவு நேரம் நீங்கள் தாமதமாக சஜிதா செய்தீர்கள், ஏன் எழுந்திருப்பதற்கு தாமதமானது, என்ன காரணம் நாயகமே, ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு விட்டதா, அல்லது உங்களுக்கு ஏதாவது வஹிகள் இறங்கியதா, அல்லாஹ்விடமிருந்து செய்திகள் வந்ததா என்பதால் நாங்கள் எண்ணிக்கொண்டிருந்தோம் நாயகமே, என்ன காரணத்திற்காக வேண்டி இப்படி நீங்கள் தாமதித்தீர்கள் என்று கேட்கின்ற பொழுது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தே சொன்னார்கள், இல்லை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, மாறாக எனக்கு வஹியும் இறங்கவில்லை, மாறாக இப்னி இர்தஹலனி, என்னுடைய இரண்டு குழந்தைகள், ஒரு குழந்தை, ஒரு பேர குழந்தை என்னுடைய முதுகின் மீது இருந்தான். எனவே ஃபக்கரிஹ்து, நான் வெறுத்தேன், அன் உஅஜ்ஜரஹு ஹத்தா யக்லி ஹாஜத்தஹு, அந்த சிறுவன், அந்த பேர குழந்தை தன் தேவையை, தன் விளையாட்டை பூர்த்தி செய்கின்ற வரைக்கும் நான் அப்படியே சஜ்தாவில் இருந்தேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்பொழுது அவன் இறங்கினானோ அப்பொழுதுதான் நான் சஜ்தா விட்டும் எழுந்திருத்தேன் என்பதாக முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். இங்கே சொல்ல வருகின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் உயிரை கூட பொருட்படுத்தாமல் அங்கே வீடியோவை பதிவிடுகிறார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலும் கூட, அல்லாஹ்வோடு பேசக்கூடிய தொழுகையிலும் கூட, வணக்க வழிபாடிலும் கூட குழந்தைகளுடைய பாதுகாப்பை எண்ணினார்கள். அந்த குழந்தைகள் நல்ல முறையில் இருக்க வேண்டும். நாம் யதார்த்தமாக விரைவாக எழுந்திருத்து விட்டால் அந்த குழந்தைகள் கீழே விழுந்து விடுமோ, அடிபட்டு விடுமோ என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்திருக்காமல் தொழுகையை கூட தாமதித்ததாக நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். எனவே இது போன்ற தவறான காரியங்களிலே யாரும் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய ஆண்கள் இது போன்ற தவறான வீடியோக்களை எடுக்காமல் இருப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.